வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறைநிலை, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்ரி மகரிஷியின் 19வது மகா சமாதி தினத்தை முன்னிட்டு இறை சாதனை மார்க்கம் வழங்கும் உலக அமைதி கருத்தரங்கம் வைணவ சமயமும் உலக அமைதியும் என்ற நிகழ்ச்சியில் நாம் இப்பொழுது உள்ளே செல்கிறோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. கலியுகத்தில் ராமானுஜரின் அன்றைய புரட்சி ஜாதி பேதம் என்று அனைவரும் பகவான் பக்தி உணர்வை அறியும் வகையில் எளிய முறையில் நாம் அனைவரும் புரிந்து கொண்டு வாழ்க்கையை இறை உணர்வோடு ஆனந்தமாக வழிவகுத்தவர் ராமானுஜர். இப்பொழுதும் ஸ்ரீரங்கத்தில் தனி சந்நிதியில் 1000 வருடத்திற்கு முன்னாலே ஜீவசமாதி அடைந்த அவருடைய உடல் தனி சன்னதியில் இன்றும் வீற்றிருக்கிறது. அவருடைய தாசராக இன்றும் சீடராக பணிபுரிந்திருக்கும் தேவநாத ராமானுஜ தாசரை பற்றி ஒரு சில வரிகளை கூறுகிறோம். வைஷ்ணவ சிரோன்மணி சௌராஷ்டிர விப்ரகுல அந்தனர் திரு ஜெம்பு ஆர் வெங்கட்ரமணின் அருந்தவ புதல்வன் வேங்கடவன் அருள் பெற்றோன் எங்கும் எதிலும் ஸ்ரீமன் நாராயணனே காணும் உளப்பாங்கினர். தஞ்சை மகர் நோன்பு சாவடியில் பிறந்த விஞ்சு புகழுடையோன் 9/10/1964 ஆண்டு அவதரித்த மகான். எண்ணத்தை வண்ண ஓவியமாய் தீட்டும் நுண்கலை கலைஞன். புதுவை ஸ்ரீ அரங்க ராமானுஜ பஜனை மடம், ஸ்ரீ அத்தி அனந்தரங்கர் சன்னதி, ஜெம்பு குடும்ப தர்ம ஸ்தாபன ட்ரஸ்ட் என பல பகவான் கைங்கரியங்களை திறம்பட செய்யும் பண்பினர். புதுவை கூட்டுறவுத்துறையின் கீழ் இயங்கி வரும் புதுவை மகளிர் தஞ்சாவூர் ஓவிய பயிற்சி மைய முதன்மை ஓவிய ஆசிரியர் என்ற தனித்தன்மை. ராமானுஜரின் 1000வது ஆண்டு விழாவில் 27க்கும் மேற்பட்ட கிராமங்களில் ராமானுஜ ரத யாத்திரை மற்றும் உஞ்ச விருத்தி வைபவம் நிகழ்த்திய மாண்பினர் பாக்யவான். புதுவை பாண்டுரங்க பஜனை சமாஜின் பொருளாளர், ஸ்ரீ ஆண்டாள் அரங்க ராமானுஜர் பஜனை மண்டலி தலைவர், புதுவை ராமானுஜர் பஜனாமிர்த மண்டலி ஸ்தாபகர் என பல ஆன்மீக அமைப்புகளில் பொறுப்பில் இருக்கும் திறனுடையார். 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் புடை சூழ பண்டரிபுர யாத்திரை, பூரி ஜெகநாத் யாத்திரை மற்றும் திவ்ய தேச யாத்திரை செய்த மாண்பினர். நித்தம் பகவத் கைங்கரியம் செய்து வரும் தாசன். புதுவை அரசாங்கத்தால் Kalaimamani விருது வாங்கிய உத்தமர். அவர் இன்று வைணவமும் மகா சமாதி நாளில் அவர் உலக சமாத தினத்தில் அவர் பேச இருக்கிறார். ஐயா, நீங்கள் ஒரு 20 நிமிடங்கள் வைணவத்தை பற்றி பேச அன்போடு அழைக்கிறோம். வாழ்க வளமுடன் ஐயா.
அடியேன் தாசன். அடியேன் கேட்கிறதா?
கேக்குது சாமி, நல்லா கேக்குது. கேக்குது சாமி.
அடியேன் அடியேன். ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் விதேந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதவதஹம்புஜயுக்மருக்ம व्यामोहदस्तदितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्दयैकसिद्धौ ராமானுஜஸ்ய சரணௌ சரணௌ பிரபத்யே. சௌனகாந்தயசரித் பரிபூர்ணச்சந்திரம் வெங்கடேசகுரார்த்தமபுத்திரரத்னம் தஸ்மாதவாப்தரிகமாந்திரஸ்ய ஜாலம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசகுரவர்யம் அஹம் பிரபத்யே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியனுடைய அனந்த கோடி நமஸ்காரம். இன்றைய தினம் வேதாந்த மகரிஷியின் சமாதி தின திருவரசு தினத்தில் அத்துணை பேருக்கும் குருவருளும் திருவருளும் கிடைக்க அடியேன் பிரார்த்திக்கின்றேன். வைணவமும் வாழ்வியல் தத்துவமும் என்ற தலைப்பில் ஒரு 20 நிமிடம் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்ற தத்துவத்தின்படி நாம் அனைவரும் பகிர்ந்து மகிழ்வோம்.
வைணவம் என்பது சமயத்திற்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டது. ஜாதி பேதம் இன்றி அனைவரும் பகவானின் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனின் நாமம் சொல்லி சாத்வீக வாழ்வை பெற்று அமைதியாக வாழ வழிவகுத்து கொடுத்தவர் ஜெகத்குரு ராமானுஜர் ஆவார். வைணவ நெறியை கடைபிடிக்க மிகவும் எளிய வகையில் நாம் அனைவரும் இறைவனை அடைய ஒரு மார்க்கத்தை கொடுத்து அனைவரும் இறைநிலையை அடைய வேண்டும் என்ற பெருமித நோக்கத்தோடு ராமானுஜர் பஞ்ச சம்ஸ்காரம் என்ற முறையை வைத்து நம்மை திருத்தி பணி கொண்டவர் ராமானுஜர். முதலில் இந்த பஞ்ச சம்ஸ்காரம் என்பது என்ன, எதற்காக இதை வகுக்கப்பட்டது என்பதை காண்போம். ஒரு பிறப்பின் நிலையை சாதாரண ஜீவாத்மாவாக இருந்து பரமாத்மாவை அடையக்கூடிய நிலை அடைய வேண்டுமென்றால் அதற்கு குருவின் திருவருள் அவசியம் வேண்டும். அதன்படி இந்த பஞ்சசம்ஸ்கார தத்துவ நிலையை நாம் பின்பற்றும் போது அந்த இறைநிலையை அடைய முடிகிறது. ராமானுஜர் வகுத்து கொடுத்த 74 சிம்மாதிபதிகளை கொண்ட வைஷ்ணவ சீடர்கள் வழியாக வந்த குரு பரம்பரையில் தீட்சை எனும் முத்திராஸ்தானத்தை குருவிடம் பெற்று அதன் பிறகு ஐந்து விதமான இறைநிலை முறையை பின்பற்றுவதனால் மிகவும் எளிதாக பகவானை அடையக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கின்றது. இந்த ஐந்தில் முதலாவதாக தாப சம்ஸ்காரம் என்று சொல்லக்கூடிய முதல் சம்ஸ்காரம் சங்கு சக்கர லாஞ்சனத்தினால் இரு தோள்களிலும் முத்திரையை தரித்து கொள்ளும் போது பூர்வ ஜென்மா கர்மாவுடைய பாவங்கள் அனைத்தையும் போக்கி குருவின் கருணையால் பகவானை அடையக்கூடிய பாக்கியம் கிடைக்கின்றது. இரண்டாவதாக புன்ற சம்ஸ்காரம் என்பது திருமண் தரித்தல். மூன்றாவது நாம சம்ஸ்காரம் என்பது நமக்கு ஏதோ ஒரு நாமம் பிறந்தவுடனே பெயர் சூட்டி அழைக்கப் பெறுகின்றோம். ஆனால் ஒரு தீட்சை என்ற நிலை குருவின் அருளால் அந்த குருவாகப்பட்டது அந்த ஜீவாத்மாவை பூரணமாக புனருதாரணம் என்று சொல்லக்கூடிய புதிய நிலைக்கு வர வைக்கும் ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் தாஷ்ய நாமம் சூட்டி அன்றைய முதல் பிறவி பயனை அடைவதற்கும் நான் என்கின்ற அகங்காரத்தை போக்கி உணர்வை மேம்படுத்தி அடியேன் என்ற தத்துவ நிலைக்கு நம்மை எடுத்துச் செல்கின்றது. நான்காவதாக மந்திர சம்ஸ்காரம், அஷ்டாட்சர மந்திரம், துவயம், சரம ஸ்லோகம் போன்ற குரு உபதேசங்களை நித்தியம் கடைபிடிப்பதாகும். யாக சம்ஸ்காரம் என்பது கலியுகத்தில் ஒரு ஆத்மா நித்தியமும் பூஜா புனஸ்காரம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் நம்மை நாமே ஒருநிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகும். இதன் மூலம் ஒரு மனிதன் பூரண வைஷ்ணவன் ஆகின்றான். இதன் அடிப்படையில் ஜாதி பேதம் இன்றி அனைவரும் வைணவத்துவம் பெற்று இறைநிலை அடைய முடியும் என்று வழிகாட்டிய மகான் ராமானுஜர்.
ஏன் நம்முடைய வேதாந்திரி மகரிஷியே ஒரு முறை திருமண் பற்றி தத்துவத்தை மிக அழகாக கூறியிருக்கின்றார். திருமண் பற்றி கூறுகையில் வைணவ தத்துவம் மிக உயர்ந்தவை என்றும், வைணவம் என்றால் திருமண் இட்டு ஆச்சார அனுஷ்டானத்துடன் வாழ்வது என்ற தத்துவத்தில் நாம் எல்லோரும் யாரேனும் பார்த்தால் திருமண் இட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்வதில்லை, நாமம் போட்டு கொண்டிருக்கிறார். மகரிஷி சொல்கிறார், நா என்றால் எல்லோரும் என்றும் அர்த்தம், ஹம் என்றால் அம் ஓம் எங்க பிரணவம் என்று பொருள். எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆத்மா ஒன்று. ஆனால் மனித பிறவிக்கு ஒரு உயர்வு உண்டு. பிரணவ தத்துவத்தை உணர்ந்து நாம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை ஓதுவதில் நான் கண்டுகொண்டேன் நாராயணா எனும் நாமம் என்று கூறுகிறார். நார என்றால் தண்ணீர் என்று, ஜலம் என்று அர்த்தம். அயனம் என்றால் நடப்பது, மாற்றம் என்று பொருள். ஜலத்தால் உருவான பிரபஞ்சம், அதில் உருவான நாம் மேற்சொன்ன பிரணவத்தின் தத்துவத்தினால் ஒரு மனிதன் அதிவிரைவில் இறைநிலை அடைய முடியும் என்று மகரிஷி மிக அற்புதமாக சொல்லி இருக்கின்றார். அந்த மகானுக்கு ஒரு பல்லாண்டு பாடுகின்றேன். அதே போன்று பாகவதத்தில் பிரகலாதன் 9 வகையான பக்தியை சொல்கிறார். சிரவணம், கீர்த்தனம், விஸ்வக்ஷேனம், பாதசேவிதம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் என்று பக்தியின் நிலைகள் காட்டுகின்றது. சிரவணம் என்பது பகவானின் குணங்களை கேட்கவும் முழு நம்பிக்கையும் கேட்டதை நடைமுறைப்படுத்துவதும் கேட்பது என்பது இறைநிலை அடைய வழிவகுக்கிறது. கீர்த்தனம் என்பது நாம மகிமையால் ஒருவன் பாதகனாக இருந்தாலும் அவன் நல்ல வகையில் மாற வழிவகுக்கு உயர்ந்த குணம் அடைய வழிவகுக்கின்றது. உதாரணத்திற்கு வால்மீகி எடுத்துக்கொள்ளலாம். வால்மீகி முனிவர் ஒரு வேடனாகவும் அனைவரையும் துன்புறுத்தி தன்னுடைய நாட்களை கழித்தவர். நாமம் என்ற கீர்த்தனம் என்ற இந்த ராம நாமத்தை அறிந்து கொண்டு புரிந்து கொண்ட போது அவர் பெரிய தபசியானார். உலகம் போற்றும் வகையில் வால்மீகி ராமாயண சரிதையை எழுதி பெயர் பெற்றார். அடுத்தபடியாக ஸ்மரணம். பிரகலாதன் தன் பக்தியில் தோண்டி பின் வாங்காமல் பகவானின் கல்யாண குணத்தையே ஸ்மரித்து கொண்டே இருந்தார். ஆகையினால் அவருக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் பனியை போல் விலகி பகவானுடைய கல்யாண குணத்தை அனுபவித்துக் கொண்டு இருந்தார். பகவான் சேவையில் ஆழமாக பூரணமாக நாமத்தை நாம் ஸ்மரணம் செய்வதனால்தான் ஸ்மரணம் என்கின்ற உணர்வை ஒரு ஜீவாத்மா பெறுகின்றது. பாத சேவனம். இந்த பாத சேவனம் என்றாலே குருவில்லாமல் இல்லை. குருவின் திருவடியை பிடித்தால் மிக விரைவில் மோட்சம் அடையலாம் என்று தத்துவம் சொல்கின்றது. அதாவது நாம் எல்லாம் ஒரு ஊனி போன்ற சிறு பூச்சிகள் போன்றவர். குருவாகப்பட்டவர் சிம்மம் போன்றவர். இந்த சம்சார கடலிலே நெருப்பு கடல், நெருப்பு ஆறு போன்றவை. இந்த ஆறை தாண்ட வேண்டும் என்றால் ஒரு ஊனியால் முடியாது. ஆனால் சிம்மமால் முடியும். சிம்மத்தின் பாதத்தை பிடித்து சிறுக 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 அந்த ஊனியாகப்பட்டது சிம்மத்தின் பிடாரியில் அமர்ந்து விட்டால் அந்த சிம்மம் அலக்காக அப்படியே அந்த நெருப்பினின் கொழும்பின் அந்த நதியை கடக்க வைத்து விடுவார். ஆகையினால் இந்த பாத சேவனத்தின் மூலம் குருவிற்கும் அதனுடைய இறைநிலை பகவானையும் திருவடியை பிடித்து விட்டால் மோட்சம் நிச்சயம் என்று கூறுகிறது. அடுத்தது அர்ச்சனை. இந்த அர்ச்சனை என்பது பகவானுக்கு மிகவும் உகந்தது. காரணம், பகவான் வேற எதையும் விரும்புவதில்லை. ஆயிரக்கணக்கான பட்சண வகைகள், பிரசாத வகைகள், படோபகார விஷயங்கள் எல்லாமே அவருக்கு தேவையில்லை. துவயம் புஷ்பம், அதாவது ஒரு தீர்த்தத்தை வைத்து நாராயணா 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 என்ற நாமத்தை சொல்லி ஜபித்தாலே அவர் என்ன சொல்கின்றார்? உன்னுடைய அருகிலே இருக்கின்றேன் என்கிறார். அடுத்தது வந்தனம். இறைவனும் நமது நெருக்கமான உணர்வை தெரிந்து நம்மோடு ஒன்றாக கலந்து விடுகின்றார். துருவனுக்கு எப்படி அரவணைத்து ஆனந்தப்படுத்தி கொடுத்தாரோ அதன்படி வந்தனத்தினால் அவரை அடிபணிந்து நமஸ்காரம் செய்யும் போது நமக்கு அந்த உயர்ந்த ஒரு நிலையை கிடைக்கின்றது. தாஸ்யம் என்பது பகவானுக்கு சேவை செய்வது. இந்த பகவானுக்கு மட்டும் சேவை செய்தால் பகவானுக்கு திருப்தி இல்லையா? பகவானுடைய சீடனான குருவுக்கும் குருவுக்கு சீடனான பாகோத்தமர்களுக்கும் சேவை செய்யும் போது குருவை வேண்டும் என குருவின் கருணையால் நமக்கு அனைத்தும் கிடைக்கின்றது. சாக்கியம் என்பது ஆன்மீக உலகில் ஆன்மாக்கள் இறை உணர்வுடன் மாயையில் பற்று இல்லாமல் இறைவனை அடைவதாகும். ஆத்ம நிவேதனம். நிறைவாக ஆத்ம நிவேதனம் என்பது பகவத் விஷயத்தில் நெருங்கி இருக்கும் ஆத்மாவுடன் உணர்வை பகிர்ந்து ஆனந்தமாக இருப்பது. இந்த நவபக்தியில் நாம் பரம்பொருளை நோக்கி நமது வாழ்க்கை மிகவும் பேரின்பமாக இருக்க வழிவகுக்கிறது.
அடுத்தபடியாக ஜீவாத்மா என்பது பொதுவானவையாகும். நாம் என்ன நினைக்கின்றோம்? இவன் கருப்பு, இவன் வெளுப்பு, இவன் மேல் ஜாதி, இவன் கீழ் ஜாதி என்று அறியாமையால் பேசுகின்றோம். நாம் இது தவறு, எல்லோரும் இறைவனை அடைய முடியும் என்று உணர்த்தியவர் ராமானுஜர். ஒழுக்க நெறியும் இறை நெறியும் இரண்டர கலந்து கொடுத்தார். ஒரு மனிதனின் வாழ்வியல் எப்படி இருந்தால் அவன் இறைவனை அடைய முடியும் என்பதை வைணவம் எளிமையாக கற்றுக் கொடுக்கிறது. தினமும் அதிகாலை எழுதல், பின்பு நீராடுதல், 108 முறை அஷ்டாட்சர மந்திரத்தை ஜபிப்பது, அடுத்தபடியாக திருவாரதனம் என்ற பிரசாதத்தை பகவானுக்கு சேர்த்து பகவானிடம் அந்த பிரசாதத்தை நிவேதனம் செய்து பிறருக்கு கொடுத்து நாம் உண்ண வேண்டும் என்ற நெறியினை வகுத்து கொடுத்தார். ஆனால் பிரசாதம் பகவானுக்கு படைத்து அதை பிறருக்கு கொடுத்த பின் உண்ணும் முறை வைத்ததன் இருந்து கருணை உள்ளம் பிறக்கிறது. அதேபோல் ஒரு வைணவன் பிறருக்கு நிந்தனை செய்யாமல் மனித நேயத்தோடு வாழும் நிலை முறையை தந்தவர் ராமானுஜர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ராமானுஜருடைய புரட்சிகள் ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். இருப்பினும் காலத்தின் தத்துவத்தின்படி பல மகான்கள் வந்து கலியுகத்தில் நாம தத்துவத்தையும் இறைநிலை தத்துவத்தையும் உணர்த்தி வருகின்றார்கள். அந்த நிலையில் வேதாந்த மகரிஷி சுவாமி அவர்கள் நமக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு குருநிலை பெற்று வாழ வழிவகுத்தவர். அடியார்கள் வாழ, அரங்க நகர் வாழ, சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ என்று பாடியபடி ராமானுஜரின் சிந்தனை செயல் அனைத்தும் அரங்கனின் திருவடிக்கே. இந்த ஒரு மகத்தான தினத்தில் அடியேனுக்கு பேச வாய்ப்பு அளித்தமைக்கு பல்லாண்டு பாடி மகிழ்கின்றேன். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு என்று பாடி நிறைவு செய்கின்றேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
வாழ்க வளமுடன் ஐயா. இதுவரை ராமானுஜரை பற்றியும் அவருடைய விசேஷங்களை பற்றி மிக சிறப்பாக எடுத்து கூறிய உங்களுக்கு மிகவும் நன்றி. பஞ்சசம்காரம் செய்து கொண்டு ஜீவாத்மா பரமாத்மாவை எப்படி அடைய வேண்டும், இறை நிலையை அடைய ஜாதி மத பேதம் எதுவும் தேவையில்லை, ஆழ்ந்த பக்தி ஒன்றே போதும் என்று மிகவும் சிறப்பாக கூறி எங்களை எல்லாம் வியக்க வைத்தீர்கள் ஐயா. இந்த நல்ல தினத்தில் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நாங்கள் அனைவரும் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். அருட்பேராற்றல் கருணையினால் தேவநாத ராமானுஜ தாசர் ஐயா அவர்களும் அவர்களுடைய அன்பு குடும்பத்தினர் அனைவரும் அவர்களுடன் ஒன்றி வாழும் பக்த பெருமக்கள் அனைவரும் ஸ்ரீ ராமானுஜர் அவர்களின் சீடர்களாகிய அனைத்து மக்களுக்கும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகிறோம் ஐயா. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் ஐயா. அடுத்த நிகழ்ச்சிக்காக கனகா அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாழ்க வளமுடன் அம்மா.
நன்றிமா. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை.